தாவீதின் குமாரனும் இஸ்ரவேலின் ராஜாவாகிய சாலொமோனின் நீதிமொழிகள்.
Very good.
இவைகளாய் ஞானத்தையும் போகத்தையும் அறிந்த புத்திமதிகளே உள்ளது.
ம்.
இவைக்கும் நீதி நியாயமும் விசுவாசமும் நிர்பய பற்றிய உபதேசத்தை அதெல்லாம்.
ம்.
இவைகள் பேதைகளுக்கு விஞ்ஞானமும் வாலிபருக்கு அறிவையும் விவேகத்தையும் கொடுக்கும்.
ம். ம். ம்.
புத்திமான் இவைகளை கேட்டு அறிவில் தீர்வான்.
ம். ம்.
இவைகள் நல்ல ஆலோசனைகளை அல்லது நீதிமொழியிலும் அதன் அர்த்தத்திலும் ஞானிகளின் வார்த்தைகளையும் அவர்கள் உயர்த்த புதிர்ப்புகளையும் அறிந்து கொள்வான்.
ம். ம். Very good.
கர்த்தருக்கு பயப்படு, ஞானத்தை நாடுவோம். மூடர் ஞானத்தையும் போகத்தையும் அசட்டை பண்ணுகிறார்கள்.
ம்.
ஆமென். என் மகனே, உன் தகப்பன் புத்தியை கேள், உன் தாயின் போகத்தை தள்ளாதே. அவைகள் உன் சிசுக்கு அங்கமான முடியும், உன் கருத்துக்கள் சர்ப்பமாயிருக்கும்.
ம். Very good.
என் மகனே, பாவிகள் உனக்கு நயன் காட்டினாலும் நீ சம்மதியாதே.
ம். ம்.
எங்களோட ரத்தம் சிந்தும்படி நாம் நாம் பதிவென்று குற்றமற்ற வாய்களை காதமின்றி பிக்கும்படி உழைத்தோம்.
ம். ம். ஆ. ம். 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 ம்.
நம்முடைய வீடுகளை சேர்ப்போம்.
ஆ. பாடு.
எங்களோட பங்காளியாயிரு.
ம்.
நாம் பிறந்தோருக்கும் ஒரே பயிர்க்கும் என்று அவர்கள் சொல்வார்கள்.
ம். ஆ. வாவ்!
நீதிபதிகள் ஒன் ஃபோர்டீன்.
ம்.
என் மகனே, நீ அவர்களோட வழிநடவாமல் உன் காலை அவர்கள் பாதைக்கா பாதைக்கு இருக்கிறாயாக.
நீ. ம். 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 Very good.
நீதிபதிகள் ஒன் சிக்ஸ்டீன்.
ம்.
அவர்கள் கால்கள் தீங்கு செய்ய ஓடி ரத்தம் சிந்த
ம். ம். டி.
தீ வீசியது.
ம்.
நீதிபதிகள் ஒன் சிக்ஸ்டீன்.
எ.
எவ்வகையான கட்சியானாலும் சரி, அது பகலுக்கு ஒப்பாக வலையை விரிப்பது விடா. நீதிபதிகள் ஒன் செவன்டீன். இவர்களோ தங்கள் இரத்தத்தை
ம்.
ம்.
பதிவிக்கிறார்கள்.
ம்.
தங்கள் பிரார்த்தனைக்கு ஒளி வைத்திருக்கிறார்கள்.
ம். ம்.
நீதிமொழிகள் ஒன் எயிட்டீன். வல்லாசையுள்ள எல்லாருடைய வழியும் இதுவே.
ம்.
இது தன்னுடைய உதயங்களில் உயிரை வாங்கும்.
ம். ம்.
நீதிமொழிகள் ஒன் நைன்டீன்.
ம்.
ஞானமானது எல்லைய நின்று கூப்பிடுகிறது.
ம்.
வீதிகளில் சத்தமிடுகிறது.
ம்.
நீதிமொழிகள் ஒன் டுவெண்ட்டி.
ம்.
அது சந்தானியுள்ள தெருக்களின் சத்திலும் ஒலிமுக வாசலிலும் நின்று கூப்பிட்டு பட்டணத்தில் தன் வார்த்தைகளை வசனித்து சொல்லுகிறது.
ம்.
நீதிமொழிகள் ஒன் தேர்ட்டி ஒன்.
பேதைகளை நீங்கள் பேதைமைய விரும்பும், நிந்தனைக்காரராக நீங்கள் நிந்தனையை வைப்பதும், மதியினரை நீங்கள் ஞானத்தை வெறுப்பதும் எதுவை குறிக்கும்?
ம்.
நீதிமொழிகள் ஒன் டுவெண்ட்டி டூ. என் கடிதுகளுக்கு திரும்புங்கள். இதோ என் ஆவியை உங்களுக்கு அருளுவேன், என் வார்த்தைகளை உங்களுக்கு தெரிவிப்பேன். நீதிமொழிகள் ஒன் டுவெண்ட்டி த்ரீ. நான் கூப்பிட்டோம், நீங்கள் கேட்க மாட்டேங்கிறீர்கள். நான் என் கையை நீட்டியும் கவனிக்கிறவர் ஒருவனுமில்லை. நீதிமொழிகள் ஒன் டுவெண்ட்டி ஃபோர். என் ஆசையை எல்லாம் நீங்கள் தள்ளி என் கடிந்து கொள்ளுதலை வைத்தீர்கள். நீதிமொழிகள் ஒன் தேர்ட்டி ஃபைவ். ஆகையால் நானும் உங்கள் ஆபத்து காலத்தில் நகைத்து நீங்கள் பயப்படும் காரியம் வரும்போது அகதியம் பண்ணுவேன். நீதிமொழிகள் ஒன் தேர்ட்டி சிக்ஸ். நீங்கள் பயப்படும் காரியம் பூசப்போல் வரும்போதும் ஆபத்து சூறாவளி போல் உங்களுக்கு நேரிட போதும் நெருக்கமும் இடுக்கணும் உங்கள் மேல் வரும்போதும் அகதியம் பண்ணுவேன்.
ம். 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 ம்.
நீதிமொழிகள் ஒன் டுவெண்ட்டி செவன். அப்போது அவர்கள் என்னை நோக்கி கூப்பிடுவார்கள், நான் மறுத்தெருவு கொடுக்க மாட்டேன்.
ம். ம்.
அவர்கள் அதிகாலையிலே என்னை தேடுவார்கள், என்னை காண மாட்டார்கள். நீதிபதிகள் ஒன் டுவெண்ட்டி எயிட். அவர்கள் அறிவை வைத்தார்கள், கர்த்தருக்கு பயப்பதில்லை, தெரிந்து கொள்ளாமல் போனார்கள்.
ம். ம். ம்.
ஆமென். நீதிமொழிகள் நீதிமொழிகள் ஒன் டுவெண்ட்டி நைன். என் ஆலோசனையை அவர்கள் விரும்பவில்லை.
ம். ம்.
என் கடிந்து கொள்ளுதலை எல்லாம் அசட்டை பண்ணினார்கள். நீதிமொழிகள் ஒன் தேர்ட்டி. ஆகையால் அவர்கள் தங்கள் வழியின் பலனை புசிப்பார்கள். தங்கள் யோசனைகளினால் திருப்தி அடைவார்கள். நீதிமொழிகள் ஒன் தேர்ட்டி ஒன். பேய்களின் மாமாது அவர்களை கொல்லும்.
ம். மூடர்.
மூடரின் நிர்விசாரம் அவர்களை அழிக்கும். நீதிமொழிகள் ஒன் தேர்ட்டி டூ. எனக்கு செவி கொடுக்கிறவன் எவனோ அவன் விக்கினமின்றி வாசம் பண்ணி ஆபத்துக்கு பயப்படாமல் அமைதியாக இருப்பான்.
ம். ம்.
நீதிமொழிகள் ஒன் தேர்ட்டி த்ரீ. என் மகனே, நீ உன் செவியை ஞானத்திற்கு சாய்த்து உன் இதயத்தை புத்திக்கு ரம்மியம் பண்ணும் பொருட்டு.
என் மகனே, புத்திக்கு போட்டு
நீதிமொழிகள் டூ ஒன். நீ என் வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டு என் கட்டளைகளை உன் இதயத்தில் பத்திரப்படுத்தி.
மத்திய
நீதிமொழிகள் டூ டூ. ஞானத்தை பகிர்ந்து கூப்பிட்டு புத்தியை சத்தமிட்டு அழைத்து.
துக்கு
நீதிமொழிகள் டூ த்ரீ. அதை வெள்ளியை போல் நாடி புதையல்களை தேடுகிறது போல் தேடுவாயாகில். நீதிமொழிகள் டூ ஃபோர். அப்பொழுது கர்த்தருக்கு
செய்யமுக்கி
பயப்படுதல் இன்னதென்று நீ உணர்ந்து தேவனை அறியும் அறிவை கண்டடைவாய். நீதிமொழிகள் டூ ஃபைவ். கர்த்தர் ஞானத்தை தருகிறார்.
கத்த
அவர் வாயினின்று அறிவும் புத்தியும் வரும். நீதிமொழிகள் டூ சிக்ஸ். அவர் நீதிமான்களுக்கு என்று மெய்ஞானத்தை வைத்து வைத்திருக்கிறார். உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு கேடகமாய் இருக்கிறார். நீதிமொழிகள் டூ செவன். அவர் நியாயத்தின் நெறிகளை தற்காத்து தம்முடைய பரிசுத்தவான்களின் பாதையை காப்பாற்றுகிறார். நீதிமொழிகள் டூ எயிட். அப்பொழுது நீதியையும் நியாயத்தையும் நிதானத்தையும் சகல நல்வழிகளையும் அறிந்து கொள்வாய்.
நீ.
நீதிமொழிகள் டூ நைன். ஞானம் உன் இதயத்தில் பிரவேசித்து அறிவு உன் ஆத்துமாவுக்கு இன்பமாய் இருக்கும்போது. நீதிமொழிகள் டூ டென். நல்ல யோசனை உன்னை காப்பாற்றும். புத்தி உன்னை பாதுகாக்கும். நீதிபதிகள் டூ லெவன். அதனால் நீ துன்மார்க்கனுடைய வழிக்கும் மாமாறு பேசுகிற மனுஷனுக்கும். நீதிபதிகள் டூ டுவெல். அந்தகார வழிகளில் நடக்க நீதி நெறிகளை விட்டு. நீதிபதிகள் டூ தேர்ட்டீன். தீமை செய்ய மகிழ்ந்து துன்மார்க்கனுடைய மார்பாடிகளில் களி கூறுகிறவர்கள். நீதிபதிகள் டூ ஃபோர்டீன். மாமாறான வழிகளிலும் கோணலான வழிகளிலும் நடக்கிறவர்களுக்கு நீ தப்புவிக்கப்படுவாய். நீதிபதிகள் டூ ஃபிஃப்டீன். தன் இருதயத்தின் நாயகனை விட்டு தன் தேவனுடைய உடன்படிக்கையை மறந்து. நீதிபதிகள் டூ சிக்ஸ்டீன். வஞ்சகமான வார்த்தைகளை பேசும் அந்நிய பெண்ணாகிய பரஸ்திரீக்கும் தப்புவிக்கப்படுவாய். நீதிபதிகள் டூ செவன்டீன். அவளது வீடு மரணத்துக்கும் அவளது பாதைகள் மரித்தோரிடத்திற்கும் சாய்கிறது. நீதிபதிகள் டூ எயிட்டீன். அதத்தில் போகிறவர்களில் ஒருவரும் திரும்புகிறதில்லை, ஜீவ பாதைகளில் வந்து சேர்கிறதும் இல்லை. நீதிபதிகள் டூ நைன்டீன். ஆதலால் நீ நல்லவர்களின் வழியிலே நடந்து நீதிமான்களின் பாதைகளை காத்துக்கொள்வாயாக. நீதிபதிகள் டூ டுவெண்ட்டி. செவ்வையானவர்கள் பூமியிலே வாசம் பண்ணுவார்கள், உத்தமர்கள் அதிலே தங்கி இருப்பார்கள். நீதிபதிகள் டூ டுவெண்ட்டி ஒன். துன்மார்க்கரோ பூமியிலிருந்து அறுப்புண்டு போவார்கள், துரோகிகள் அதில் இராதபடிக்கு நிர்மூலமாவார்கள். நீதிபதிகள் டூ டுவெண்ட்டி டூ. துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும் பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் பரியாசக்காரர் உட்காரத்தில் உட்காராமலும். சங்கீதம் ஒன் ஒன். கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்க மனுஷன் பாக்கியவான். சங்கீதம் ஒன் டூ. அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இறுதியாயிருக்க மரத்தை போல் இருப்பான். அவன் செய்ததெல்லாம் வாய்க்கும். சங்கீதம் ஒன் த்ரீ. துன்மார்க்கரோ அப்படி இராமல் காற்று படுக்கைக்கும் படைப்பு இருக்கிறார்கள். சங்கீதம் ஒன் ஃபோர். ஆகையால் துன்மார்க்கர் நியாயத்தீர்ப்பிலும் பாவிகள் நீதிமான்களின் சபையிலும் நிலை நிற்பதில்லை.
ம்.
சங்கீதம் ஒன் ஃபைவ். நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கிறார், துன்மார்க்கரின் வழியும் அறியும்.
ம்.
சங்கீதம் ஒன் சிக்ஸ். கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். சங்கீதம் தேர்ட்டி ஒன். அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணிகள் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார்.
ம்.
சங்கீதம் தேர்ட்டி டூ. அவர் என் ஆத்துமாவை தேற்றி தம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்னை நீதியின் பாதைகளில் நடத்துகிறார். சங்கீதம் தேர்ட்டி த்ரீ. நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். தேவரீர் என்னோட கூட இருக்கிறீர்.
ம்.
உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். சங்கீதம் தேர்ட்டி ஃபோர். என் சத்துருக்களுக்கு முன்பாக நீ எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர். என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. சங்கீதம் தேர்ட்டி த்ரீ ஃபைவ். என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும்.
ம். ம்.
நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன். சங்கீதம் தேர்ட்டி சிக்ஸ். உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். சங்கீதம் நாற்பத்தி ஒன் ஒன். நான் கர்த்தரை நோக்கி, நீர் என்னை அடைக்கலம், என் கோட்டை, என் தேவன், நான் நம்பிக்கை என்று சொல்வேன். சங்கீதம் நைன்டி ஒன் டூ. அவர் உன்னை வேதனை கண்ணிக்கும் பாலுக்கும் கொள்ளை நோய்க்கும் தப்பு வைப்பார். சங்கீதம் நைன்டி ஒன் த்ரீ. அவர் தமது சிறகுகளாலே உன்னை மூடுவார். அவர் செட்டைகளின் அடைக்கலம் புகுவாய். அவருடைய சத்தியம் உனக்கு பரிசையும் கேடகமுமாகும்.
ம்.
சங்கீதம் நைன்டி ஒன் ஃபோர். இரவின் உண்டாகும் பயங்கரத்துக்கும் பகலில் பறக்கும் அம்புக்கும். சங்கீதம் நைன்டி ஒன் ஃபைவ். இருளில் நடமாடும் கொள்ளை நோய்க்கும் மத்தியானத்தில் பாழாக்கும் சங்காரத்துக்கும் பயப்படாதிருப்பாய். சங்கீதம் நைன்டி ஒன் சிக்ஸ். உன் பக்கத்தில் ஆயிரம் பேரும் உன் வலது புறத்தில் பதினாயிரம் பேரும் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது. சங்கீதம் நைன்டி ஒன் செவன். உன் கண்களால் மாத்திரம் நீ அதை பார்த்து துன்மார்க்கருக்கு வரும் பலனை காண்பாய்.
ம். ம்.
சங்கீதம் நைன்டி ஒன் எயிட். எனக்கு அடைக்கலமாயிருக்கிற உன்னதமான கர்த்தரை உனக்கு தாபமாக கொண்டாய். சங்கீதம் நைன்டி ஒன் நைன். ஆகையால் பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதையும் உன் கூடாரத்தை அணுகாது. சங்கீதம் நைன்டி ஒன் டென். உன் வழிகளெல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு த- கட்டளையிடுவார். சங்கீதம் நைன்டி ஒன் லெவன். உன் பாதம் கல்லில் இடாதபடிக்கு அவர்கள் உன்னை தங்கள் கைகளில் ஏந்தி கொண்டு போவார்கள். சங்கீதம் நைன்டி ஒன் டுவெல். சிங்கத்தின் மேலும் வீரன் பாம்பின் மேலும் நீ நடந்து பால சிங்கத்தையும் வலு சர்ப்பத்தையும் மிதித்து போவாய்.
ம். ம். வலு.
சங்கீதம் நைன்டி ஒன் தேர்ட்டீன். அவன் என்னிடத்தில் வாஞ்சையா இருக்கிறபடியால் அவனை விடுவிப்பேன்.
ம். ம்.
என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன்.
ம். ம்.
சங்கீதம் நைன்டி ஒன் ஃபோர்டீன். அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறுத்தவு அருளி செய்வேன்.
ம்.
ஆபத்தில் நானே அவனோடது, அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன்.
ம்.
சங்கீதம் நைன்டி ஒன் சிக்ஸ்டீன். நீடித்ததாக்கலா அவனை நீதியாக்கி என் ரட்சிப்பை அவனுக்கு காண்பிப்பேன்.
ம். நைன்.
சங்கீதம் நைன்டி ஒன் சிக்ஸ்டீன். ஆமென்.
ஆ.
Hallelujah. So, Support you. God bless you.